ஏ நளினி அக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலைக்கு வரலையா? நேரம் ஆகுது. என்ன இவ்வளவு சீக்கிரமா வரீங்க? அங்க போய் என்ன பண்ணக்கு? போய் அரட்டை அடிக்க தானே போறீங்க? நான் இந்த மாடை பிடிச்சு கட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் நில்லுங்க. சீக்கிரம்க்கா சீக்கிரம்க்கா, இன்னைக்கு மேடம் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எல்லாரும் எண்ணுவாங்க போல தெரியாது நீங்க, அதனால சீக்கிரம் வாங்க அக்கா. நம்ம ஃபர்ஸ்டே போய் அட்டண்டன்ஸ் போட்டுறணும். சரி சரி, நில்லுங்க நில்லுங்க, ஒரு 2 நிமிஷம் நான் இந்த மாடை அந்த பக்கம் பிடிச்சு கட்டிட்டு வரேன். சரி நளினி, சரி நளினி, நீ சீக்கிரம் போய் இருந்து கட்டிட்டு வா, நமக்கு நேரம் ஆகுது. ஏக்கா போமாக்கா, நேரம் ஆகுது. இன்னைக்கு மேடம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் சீக்கிரம் அதனால வந்திருப்பாங்க. யாரும் அரட்டை அடிக்க முடியாது இன்னைக்கு. மேடம் பார்த்துட்டே இருப்பாங்க அக்கா. வாங்க அக்கா போவோம். ஆமாடி ஆமாடி, மேடம் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ பக்கத்து ஊர்ல குளத்து வேலையில இப்படிதான் நிறைய பேர் மாட்டிருக்காங்க. வேலை செய்யாம தென்னை மரத்துக்கு கீழே இருந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. மேடம் பிடிச்சிட்டாங்க போல. நிறைய பேரை வேலைக்கு வர வேண்டாம்னு சொன்னாங்களாம். அதனால நம்ம சீக்கிரம் போவோம். என்னைக்கு அது ஒரு நாளாவது வேலை செய்யணும் இல்ல? ஆமாக்கா ஆமாக்கா, போவோம்க்கா. அக்கா அங்க பாருங்க, நளினி அக்கா எல்லாம் இப்பதான் போறாங்க. வாங்க நம்மளும் அப்படியே அவங்க கூட நடந்து போயிருவோம். 8 மணிக்கு வேலைக்கு போற ஆட்கள் 9:30க்கு போறாங்க. நல்லா தூங்கி எழும்பி தின்னிட்டு 9:30க்கு. இதுல அங்க போனதை அரட்டை அடிச்சிட்டு இருக்கணும். இன்னே நான் போயிட்டு போய் யாரெல்லாம் அரட்டை அடிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு கரெக்டா பைசாயும் வாங்கணும்.
எதுக்குமா உனக்கு இந்த வேண்டாத பொழப்பு? உனக்கு இந்த வேலைக்கு வரணும்னு உண்டா? வயசான காலத்துல வீட்டுல இருக்கலாம் இல்ல, எதுக்கு நீ வந்தா?
டீ உழைச்சி தின்னன. என்னைக்கு ஒரு அண்ணனருக்கு கையும் தம்பிய கையும் நம்பிட்டு இருக்க முடியுமா? என்கிட்ட 4 காசு இருந்தா எனக்கு தேவைப்படும் போது எனக்கு வேண்டியது நான் வாங்கி தின்ன முடியும் இல்ல? இல்லாட்டா அவன் தருவானா இவன் தருவானா நீங்க எதிர்பார்த்துட்டுல இருக்கணும்.
சரி சரி, மேடம் இல்ல, மேடம் இன்னும் வரலையா, வேற தெருவுக்கு தான் போயிருக்காங்க. நீங்க அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் எடுத்து போடியேன்.
இல்ல மோளே இல்ல மோளே, நீ எடுக்க வேண்டாம். நீ எதுக்கு இங்க வந்த? இத நீ தூக்கிதான் முதல்ல. நான் தூக்கி அங்க கொண்டு போட்டுட்டு அந்த நிழல்ல எங்கேயாவது நிழல் இருக்கான்னு பார்த்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்.
சரி, ஒழுங்கா பிடிச்சிடுங்க, கீழே போட்டுறாதீங்க. சரி, அங்க கொண்டு போட்டுட்டு கொஞ்ச நேரம் இருங்க. வயசான காலத்துல இந்த அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ணன்ட்டையும் தம்பிட்டையும் பேசணும். அம்மை மாசந்தோறும் கொஞ்சம் காசு கொடுங்கன்னு சொல்லக்கணும்.
என்ன சிட்டு, என்ன உங்க அம்மையை தேடியே வந்துட்டு ஒரு விசேஷம் இல்லாம வர மாட்டியே? என்ன விசேஷம் சொல்லு.
இல்லக்கா இல்லக்கா, நான் வீட்டுக்கு அம்மையை தேடி போனேன். அம்மா வீட்டுல இல்ல. பக்கத்து வீட்டுல கேட்கும் போது அவங்க 100 நாள் வேலைக்கு போறாங்கன்னு சொன்னாங்க. அதான் நேரா இங்கே வந்துட்டேன். இங்க பார்த்தா ஆள் இந்த மண்ணை வெட்டிட்டு இருக்கு.
என்ன சிட்டு, அவங்களுக்கு நேரமும் போகாது, வீட்டுல தனியா இருப்பாங்க. அதனால நாங்க விളിச்சா அவங்களும் வந்தாங்க. சரி நேரமும் போகலையே, நாலு காசு சம்பாதிக்கலான்னு வராங்க. சரி மக்களே விடு, நான் உழைச்சி தானே சம்பாதிக்க, எனக்கு நேரம் போகாதுல்ல, அதனால தான் கூடுதலும் வாரது. பைசாக்கு வேண்டி இல்லை மக்களே.
சரி சரி, என்னதோ பண்ணிட்டு போங்க, உங்க இஷ்டப்படி பண்ணுங்க. சொன்னா கேட்கவா செய்றீங்க?
ஏய் ஏய், மேடம் வந்துட்டு இருக்காங்க, பின்னாடி நிக்கிறாங்க. ஐயோ, மாட்டிட்டேன் பாரு இன்னைக்கு. என்ன, எல்லாரும் இங்க நிழல்ல வந்து இருக்கீங்க? மத்தவங்க எல்லாரும் வேலை செய்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு வேலை செய்ய முடியாதா? என்ன, உங்களை நீங்க சும்மா இருப்பீங்க, வந்து பைசா வாங்கிட்டு போகணுமா? ஒழுங்கு மரியாதை வேலை செய்யுங்க, இல்லாட்டா வீட்டுக்கு போங்க எல்லாரும். இல்ல மேடம், வெயில் என்னதுல அப்படியே லைட்டா தலை சுத்தே போல இருந்து அதான் வந்து இருந்தோம். மத்தவங்க வந்து கேட்டாங்க என்ன ஆச்சுன்னு, அதான் அவங்க இப்பதான் வந்தாங்க மேடம். சரி, நாங்க போறோம் வேலைக்கு. எல்லாரும் வேலையை பாருங்க, வேலை முடிஞ்சு இந்த மாசம் உள்ள பைசா வாங்குவாங்க.
எதுக்குமா உனக்கு இந்த பொழப்பு? எல்லாருக்கும் வாயிலிருந்து திட்டு வாங்கணுமா? சரி, நீ என்னதோ பண்ணு.